அம்மா அம்மா பத்து மாசோ என்ன சுமந்து பெற்று எடுத்து அம்மாவும் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாழா தந்து பொத்தி வளர்த்து அம்மாவும் அன்னைக்கு முன்னாலே ஆகாச சும்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஐயா
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்னைக்கு முன்னாலே ஆகாச சும்மாவும் அன்னைக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
இறைவா, எறும்பு அல்லாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்க பாராமே தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் இல்ல சும்மாவும், தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் இல்ல சும்மா. ஐயா அம்மா பாரு ஐயா, அம்மா இறைவா ஆண்டவா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து அம்மா
ஆள்காட்டி விரல பிடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்தேன், அன்னாட பூவை குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
என்னை பெற்ற தெய்வமே. ஆள் காட்டி விரல பிடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவு நட்டி காஞ்சட்டை தச்சி கொடுத்து மாடு சேர்த்து வச்சு கொடுத்து கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன்.
அம்மா
தாயே கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த காசாயத்தை குடிக்க வைப்பேன். உள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தானிய விட்டு கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா தெய்வமே ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஓராரிராரிராரி ஆராரிராரிரோ. குடியார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான கொடுமைய தாங்கி
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டேன், கோபுரமா நான் உயரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டேன்.
குடியார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமான ஒருவே கொடுமைய தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அஞ்சு சலனப்பட்டு அத்தனையும் நான் பிழைத்து ஆயிரத்தும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்ப போதும்.
ஆளிலே உசுர விட்டு அம்மா, பட்ட துன்ப போதும் எல்லாம் பாதியிலே உசிர விட்டு.
பட்டி தொட்டி கட்டிட உனக்கு பச்சை மூஞ்சி சென்று விட்டேன். ஆனாரோ சொன்ன வாக்கு அருவி போல வத்தி புட்டேன். பள்ளிக்கூட சுமந்த என் கூட உழைக்க வந்து புட்டேன்.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஒட்டி வளர்த்த அம்மாவும் அழகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மாவும் தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா.
அம்மா, இனிமே நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும் ஐயா? கட்டிய கணவர் துணை இல்லை, என் மாமனார் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்கிருந்தோ வந்தவள் என்னை விதவி கோலத்தில் ஆக்கிவிட்டாள். எனக்கு என உலகத்தில் உறவினர்கள் யாருமே கிடையாது ஐயா. என் மானமே போய்விட்டது. என் மானமே போன பிறகு எதற்காக இந்த எஞ்சான் உயிரை நான் வைத்திருக்க வேண்டும்? இனிமேல் நான் உயிர் வாழவே கூடாது. இந்த ஏன பிறவியை இப்பொழுதே முடித்துக் கொள்கிறேன். என் உயிரையே விட்டு விடுகிறேன். என் உயிரையே.
தமிழிலா, என்னை மன்னித்து விடு தமிழிலா, என்னை மன்னித்து விடமா. உன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு சீர்குலைய காரணமே இந்த பாவிதான் தமிழிலா, இந்த பாவிதான். என்னை மன்னித்து
என் தாய் தந்தையை கொன்றது நீங்களா மாமா?
வெளியில் சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனை அடைகிறேன். காரணம், உன்னுடைய தந்தையோ சிற்றரசன், நானோ பேரரசன். பேரரசன் என்ற முறையில் உன்னுடைய தந்தை எனக்கு பகுதி பணத்தை செலுத்த வேண்டும் கேட்டேன். பல முறை கட்ட தவறி விட்டான். அதனால் ஆத்திரத்தில் அறிவிழந்து படைகளை திரட்டி சென்று தங்கை கணவன் என்றும் பார்க்காமல் உன்னுடைய தந்தையை கொலை செய்த கொடியவன் பாவிதான்.
இரண்டாதாரமாக திருமணம் செய்து வைத்தீர்களே, அவள் எப்பேற்பட்டவள் தெரியுமா?
தேவராணி எப்படிப்பட்டவள்?
நம் குடும்பத்தையே கலைக்க வந்த கோடாரி காம்பு அவள்.
என்னம்மா சொல்ற?
என் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுது என்னை அடித்து சித்திரவதை செய்து பொட்டெடுத்து பூவெடுத்து பூசு மஞ்சளை கலைத்து தாலி அறுத்து கையில் திரு ஓட்டை கொடுத்து வீதி வீதியாக பிச்சை எடுக்க செய்தாள் மாமா.
ஐயோ, ஆண்டவன் அப்படி செய்தால் கொடிவள்.
ஒரு நாட்டுக்கு இளவரசி நான் வெட்கத்தை விட்டு பிச்சை எடுத்தேன். என் மானமே போன பிறகு எதற்காக உயிர் வாழ வேண்டும் என்று நான் உயிரையே விட்டுவிட துணிந்து விட்டேன். எனக்கென யாருமே இல்லை, நான் இறந்து விடுகிறேன். என் கணவர் கூட என் பக்கம் இல்லையே மாமா.
தமிழிலா, நீ சாக பிறந்தவள் அல்ல, வாழ பிறந்தவள். இப்பொழுது என்னுடைய மகன் அந்த தேவராணியின் ஆசையை மறந்து குடிமதி அறவே வெறுத்து எப்பொழுது பார்த்தாலும் சதா உன்னுடைய நினைவாகவே அழுது கொண்டிருக்கிறார்.
மறந்து என் கணவரை பார்க்க
மகனே,
என் ஆசை மணாலா, என் அன்பு காதலா அத்தான், என் மனம் புரியவில்லையா? நான் ஏங்கும் ஏக்கம் தெரியவில்லையா? உங்களை பிரிந்து ஒரு நொடி வாழ்ந்தாலும் நரகத்தில் வாழ்வது போல் வாழ்ந்து காலத்தை கழிக்கின்றேனே. என்னை வெறுக்க காரணம் என்ன அத்தான்? என்னை மறக்க காரணம் என்ன அத்தான்? பெண்ணிடம் இல்லாதது ஏதாவது என்னிடம் இல்லையா? ஏனத்தான் என்னை வெறுத்து விட்டீர்கள் அத்தான்?
நான் உன்னை வெறுக்கவில்லை தமிழா. அந்த தேவராணி கொடிய என்று தெரியாமல் அவள் கொடுத்த மதுவை எறிந்துவிட்டு இதனால் வரையில் மயக்கத்தில் கிடந்தேன்.
அப்படியா?
மயக்கம் தெளிந்தவுடன் உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறேன். நான் திருந்தி விட்டேன் தமிழா, என்னை மன்னித்து விடு.
மனம் தெரிந்து விட்டீர்களே, மாற்றம் கிடையாது அத்தான்.
மாற்றம் என்பதே கிடையாது.
அந்த தேவராணி சூட்டி என்ன தெரியுமா?
எப்படி?
இந்நாட்டையே அடைய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் என் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் பகைவர்கள் சூழ்ச்சி என்னவென்று தெரிந்து விட்டது.
அப்பா அப்படியா?
உண்மைதான்.
செல்லலாம், பகைவர்களை பழிவாங்கலாம்.
தாராளமாக.
வாருங்கள் அப்பா.
இரண்டு மாத காலம் முடிய போகிறது.
ஆமாங்க
கொலையாளி யார் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் நான் தான் கொலை செய்தேன் என்று யாருமே ஒப்புக்கொள்ளப் போவதில்லை.
ஆமாங்க,
அவர்களை கண்டுபிடிக்க ஒரு ஏற்பாடு செய்ய சொன்ன செய்து முடித்தாயா?
இங்க பாருங்க, அத பத்தி நீங்க கவலையப்படாதீங்க.
ம்,
அதுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் செய்திருக்கேங்க.
செய்து விட்டாயா?
ஏண்டாடே சொல்லிட்டு.